அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது குடல் ஆரோக்கியம், கட் ஹெல்த் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா நம்ம மூளையில நடக்கக்கூடிய சில விஷயங்கள், நிறைய டென்ஷன் ஆகிறோம், நிறைய கோவப்படுறோம், நிறைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வருது, சீக்கிரமா இர்ரெகுலர் பீரியட்ஸ் வருது, தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் வருது. இது எல்லாத்துக்கும் சேர்த்து உடல்ல நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு, நம்ம ஆரோக்கிய சீர்கேடுக்கு இந்த கட் ஹெல்த்ன்னு சொல்லக்கூடிய குடல் ஆரோக்கியம் காரணமா இருக்கு. ஸோ இந்த குடல் ஆரோக்கியத்தை, ஆஹ் குடல்ல ஏற்படக்கூடிய இந்த சீர்கேட்டை சீர்படுத்தி ஆரோக்கியத்தை உருவாக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் என்ன, ஸோ குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய உணவு முறைகள் என்ன, எந்த விதத்துல இது மூளை சார்ந்த ஹார்மோன்களுடைய நொதிகளுடைய பிரச்சனைகளை உருவாக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய செகண்ட் பிரெயின் அப்படின்னே வந்து நம்மளுடைய குடலை சொல்றோம். என்ன எது என்ன காரணத்தினால நம்ம இன்டெஸ்டைனை செகண்ட் பிரெயின் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்ப சாப்பிட்றோம் இல்லைங்களா, உணவுப் பொருள் சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடும் பொழுது அதுல இருந்து நம்ம குடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாவை உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கணும். அந்த மாதிரி நல்ல பாக்டீரியாக்கள் நம்ம குடல்ல இருக்கும் பொழுது நம்ம மூளைக்கு போகக்கூடிய நிறைய நரம்பு கடத்திகளை, நியூரோ டிரான்ஸ்மிட்டருடைய செய்கைகளை சீர்படுத்தக்கூடியதாக அந்த பாக்டீரியாவோட நிகழ்வு இருக்கு. ஸோ அப்போ என்ன சொல்ல வரோம்னா, இந்த பாக்டீரியா இருந்தாதான் இந்த மூளையில இருக்கக்கூடிய நரம்பு கடத்திகள் ஒழுங்காக வேலை செய்யும். நம்ம நல்லபடியா சிரிக்கணும், நம்ம நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும், இல்லை நம்ம கவலை வந்தா நமக்கு மூடு மாறணும், மூட் சேஞ்சஸ் இல்லாம இருக்கணும், சில விஷயங்களை நம்ம சாதிக்கணும், கான்ஃபிடென்ட்டோட இருக்கணும், அப்படி இதெல்லாம் நமக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம மூளையில இருக்கக்கூடிய இந்த நரம்பு கடத்திகளுடைய செய்கை ஆரோக்கியமாக இருக்கணும். ஆனா இந்த நரம்பு கடத்திகள் ப்ராப்பரா அதனோட வேலை செய்யறதுக்கும் அது நல்ல முறையா உற்பத்தி ஆகிறதுக்கும் நம்ம குடல்ல இருக்கக்கூடிய சில பாக்டீரியாக்கள் அமையுது. உதாரணத்துக்கு ஆஹ் இப்போ நமக்கு வந்து ஆஹ் காபா அப்படின்னு ஒரு நரம்பு கடத்தி இருக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பைஃபிடோ பாக்டீரியம் அது இருந்தாதான் இந்த காமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நரம்பு கடத்தி நியூரோ டிரான்ஸ்மிட்டர் உற்பத்தி ஆகும். அதே மாதிரி பேசிலஸ் அப்படிங்கிற அந்த பாக்டீரியா இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து டோபமைன் அப்படிங்கிற நரம்பு கடத்தி உற்பத்தி ஆகும். அதே மாதிரி லாக்டோபேசிலஸ் அப்படிங்கிற அந்த பாக்டீரியா இருந்தாதான் நமக்கு வந்து செரட்டோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு கடத்தி நியூரோ டிரான்ஸ்மிட்டர் உற்பத்தி ஆகும். இப்போ காபா எதுக்கு காரணமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காபாங்கிற நியூரோ டிரான்ஸ்மிட்டர் இருந்தாதான் நம்ம கன்ஃபியூஷன் இல்லாம அந்த மாதிரி ஒரு மைண்ட் பிளாங்க் ஆகாம நல்ல விதமா திங்க் பண்ணி ஒரு முடிவு எடுக்க முடியும். டோபமைன் அப்படிங்கிற ஒரு நரம்பு கடத்தி நியூரோ டிரான்ஸ்மிட்டர் இருந்தாதான் நம்ம எப்பயுமே ஹாப்பியா இருக்க முடியும். நமக்கு நல்லா தூக்கம் வரணும், நம்ம வந்து மைண்டை பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் செரட்டோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் நல்லபடியாக இருக்கணும். ஸோ அப்போ நம்ம மூளையில் சுரக்கக்கூடிய இந்த செரட்டோனின், காபா அண்ட் டோபமைன் மூணு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் நரம்பு கடத்திகளுடைய செய்கை ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம குடல்ல இந்த பேசிலஸ், லாக்டோபேசிலஸ், பைஃபிடோபாக்டீரியம் இந்த மூணு பாக்டீரியமும் நல்ல பாக்டீரியாவா குடல்ல உற்பத்தி ஆகணும். அப்ப நம்ம உணவுல இதெல்லாம் சேர்த்துக்கிட்டா தானே நம்ம மனசு ஆரோக்கியமா இருக்கும், அதன் மூலமா நம்ம உடலும் ஆரோக்கியமா இருக்கும். அப்ப அது இருக்கக்கூடிய உணவுகள்லாம் என்ன, என்ன மாதிரியான உணவு முறைகளை நம்ம சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மோர் தயிர் அதிகமாக சேர்த்திக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி டாக்டர், எங்களுக்கு தெரியும் இதெல்லாம், நாங்கள் குடல் வந்து நல்லா இருக்கணும்னா மோர் சேர்த்திக்கணும், நல்ல பாக்டீரியா வரணும்னா புளித்த மோர் சேர்த்திக்கணும், தயிர் சேர்த்திக்கணும் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? இப்போ இது என்ன பண்ணுதுன்னா, அந்த குடல்ல வந்து அந்த பாக்டீரியாவை உற்பத்தி பண்றதன் மூலமா நம்ம செரட்டோனின் லெவலை மேம்படுத்தி நம்ம மைண்டை வந்து ஒரு டிப்ரெஷன் இல்லாம மூடு எலிவேட்டடா இருக்கிறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு எக்ஸாமுக்கு போறோம் அப்படின்னா நம்ம பாட்டியெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, முதல்ல நம்ம படத்துல கூட பார்த்துருக்கோம், தயிர்ல சக்கரை போட்டு சாப்பிட்டு போ, உன்னால வந்து ஆக்டிவா செய்ய முடியும், உனக்கு நிறைய ஞாபக தரி திறன் இருக்கும், நல்லபடியா பரீட்சை எழுதுவ, எல்லா கொஷனுக்கும் ஆன்சர் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம குடல்ல இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட செய்கையை சீர்படுத்தி மூட் ஸ்டெபிளைஸ் பண்ணக்கூடிய தன்மை இந்த மோருக்கும் தயிருக்கும் உண்டு. இதே ப்ராப்பர்ட்டி தான் வெண்டைக்காய்க்கும் இருக்கு. ஸோ குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கறதுனால தான் வெண்டைக்காயும் நமக்கு வந்து மூளை செயல்திறனை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சைக்கோபயோம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தேன். அப்போ நம்ம குடலுடைய ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தி மூளையில இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட செய்கையை மேம்படுத்தக்கூடிய தன்மை தேனுக்கும் இருக்கு. ஸோ அடிக்கடி உணவுல நம்ம தேன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் இந்த விஷயம் வந்து சீராகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. கூடவே வால்நட்டுக்கும் இந்த தன்மை உண்டு. வால்நட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் பிரெயின் ஆக்சஸ்ன்னு இருக்கு. ஸோ மூளையிலிருந்து குடலுக்கு போகக்கூடிய கடத்திகள், அதே மாதிரி குடல்ல இருந்து மூளைக்கு வரக்கூடிய கடத்திகள், இது எல்லாத்தையுமே சீர்படுத்தி ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இதுல அதிகமாக இருக்கிறதுனால இந்த விஷயங்களை எல்லாம் சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை உடையதா இருக்கக்கூடியது வால்நட்டா இருக்கு.
ஸோ நான் இப்போ சொன்ன இந்த உணவு முறைகள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் குடல் ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தும், அதே சமயம் மூளையிலிருந்து வரக்கூடிய உங்களுடைய நரம்பு கடத்திகளையும் சீர்படுத்தும். இந்த நரம்பு கடத்திகள் எல்லாம் ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம உடல்ல நோய்கள் ஏற்படாமலும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக குடல் ஆரோக்கியம் நம்ம நோய்கள்லேருந்து தற்காத்துக்க எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.